Hi, welcome to Nagalakshmi Satheesh channel. இன்றைக்கி நம்ம பாப்பாவோட first month photoshoot பார்க்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, சாரியை ஃபஸ்ட்டு வந்து கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பேம்பர்ஸை வந்து லைனாக அரேஞ்ச் பண்ணேன் ஒன்றுன்னு சொல்லிட்டு. அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு பாப்பாவோட மசாஜ் ஆயில், லோஷன், க்ரீம்லாம் ஒரு சர்க்கிள் ஆட்டம், ஹாஃப் சர்க்கிள் ஆட்டம் வச்சுட்டேன். அது இதெல்லாம் முடிச்சுட்டு ஓகே ஒரு சிம்பிளான பிளான் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பாப்பா வந்து சமத்து பிள்ளையாக தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, தூங்கிட்டு இருந்த பொண்ணுக்கு அப்படியே வந்து ஷர்ட் போட்டு விட்டேன். போட்டு விட்டு பேம்பர்ஸ் ஒன்றும் போட்டு விட்டுருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன நினச்சேன்னா, பாப்பா சரி தூங்கிட்டு இருக்காங்க, அழுக மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.
இருக்கான்னு சமத்து பிள்ளையா படுக்க வச்சான். மேடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க, லைட்டாக சினங்கினாங்க. ஓகேன்னு சொல்லி பார்த்தா அப்படியே ஸ்டார்ட்டை பண்ணிட்டாங்க. பண்ணி அழக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சமாதானப்படுத்தினேன், அக்கா பசங்களும் சமாதானப்படுத்தினாங்க. சஸ்வந்தும் சொல்லிகிட்டு இருந்தான், பாப்பு அழுகாத அழுகாத குட்டி சஷ்டிகா அழுகாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். பட் மேடம் வந்துட்டு எதுவுமே கேட்கல, அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு கஷ்டமாக போச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து நானே ட்ரை பண்ணி ஒரு ஃபோட்டோஷூட் எடுக்கலான்னு சொல்லி பார்த்தேன். பட் அது இப்படி சொதப்பிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ ஓகே, இவ்வளோ இதில் வந்துட்டு நம்ம ஃபோட்டோஷூட் வைக்கலான்னு ஐடியா பண்ணதே ஓகேன்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக இருந்துட்டேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி, இது நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஹாப்பி மட்டும் மனசில் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.